சார் ரொம்ப நேரமாக இருக்குது பாஜக தலைவர் அப்படிங்கிற பற்றி சார் இன்றைக்கி வந்து முன்மொழிக்காக வந்து தண்ணி பண்ணிருக்கேன் கேமரா செட் பண்ணுங்கண்ணா ஓ பண்ணு ஒன்று அவசரம் அவசரில் அவசரில் பண்ணுங்கள் பண்ணுங்கள் செட் பண்ணுங்கண்ணே அவசரம் பண்ணுங்கள் பண்ணுங்க பாருங்கள் பாருங்கள் மூன்று மணி நேரமாக ஆக்கா உடனே ஆல்ரெடி ஒன்று இருக்குது பாருங்க ஆ பஞ்சத்தை ஒன்று இருக்குது பாருங்க கண்ணிக்கிட்ட உடனே இருக்குதுங்க அவங்க கேமரா செட் பண்ணிக்கிறார் நீங்கள் சொல்கிறத கேட்டுக்கிற தலைவர் தலைவர் நீங்கள் சொல்லுங்கள் கன்னைக்கு வந்து கொடுமை படிக்கிறதாக வந்து பெரிய வாக்குவாதமே எனக்கு எப்படி பாக்குறீங்க ஆளுநர் வேறு முடிக்காத இந்த மாதிரி நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சி நேற்று சென்னையில் மாநிலம் தழுவிய கையெழுத்து இயக்கத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம் அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது ஆன்லைனில் மட்டும் வெப்சைட்டில் மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளே ஒரு லட்சம் பேர் டிஜிட்டல் சிக்னேச்சராக என்டோர்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க தமிழ்நாடு முழுவதுமே பட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லா இடத்திலும் கையெழுத்து சேகரிக்கிறாங்க எல்லோரும் ஒரே நோக்கத்தோடு நம்பிக்கையோடு கையெழுத்து போடுறாங்க என்னென்னா அவர்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் சமக்கல்வி ஒரு உரிமையாக கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இன்று தமிழகம் முழுவதுமே அற்புதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது சென்னையில் நம்முடைய முன்னாள் ஆளுநர் முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் காவல்துறை அவர்கள் நடந்து கொண்ட விதம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏன் அப்படின்னாங்கன்னா இவங்க பொதுமக்களை சந்தித்து வீதியில் ஒரு அரசியல் கட்சியினுடைய அடிப்படை கடமை உரிமை ஒரு டெமோக்ராட்டிக் பாலிட்டிக்ஸில் ஒரு அரசியல் கட்சி வீதிக்கு வந்து தான் மக்களை சந்திக்க முடியும் வீதிக்கு வந்து முதலமைச்சர் சொல்வது போல் முதலமைச்சருடைய அறிக்கையை படுத்திங்கன்னா கிளர்ச்சி எல்லாம் சேர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக போராடலாம் கிளர்ச்சி பண்ணலாம் இங்கே யாருமே மாநில அரசுக்கு எதிராக போராடலையே யாருமே கிளர்ச்சி பண்ணலையே மக்களை ஒருங்கிணைத்து ஜனநாயக முறையில் அவருடைய கையெழுத்துக்கு ஒரு வலிமை இருக்குது என்பதை எடுத்துக்காட்டி அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களை சீண்டுவது குறிப்பாக இன்றைக்கு சென்னையில் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கைது செய்திருப்பது அது மட்டும் இல்லாமல் ஒரு முன்னாள் ஆளுநருக்கு ஒரு புரோட்டோக்கால் இருக்குது சாமானிய மனிதராக இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட காவல்துறை கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நடந்து கொண்ட விதம் இதெல்லாம் கூட நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அதன் பிறகு காவல்துறைக்கே தெரியும் ஆட்சியில் இருப்பவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்பது அது தவறு என்பதை தெரிந்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அவங்க ப்ரிவென்டிவ் டிட்டென்ஷன் சாய்ந்தரம் வரைக்கும் வச்சிருக்க பார்த்தாங்க அவர்களாக விடுவித்திருக்கின்றார்கள் இது எதை காட்டுதுன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசனுடைய கோலைத்தனத்தை பயத்தை காட்டுது நாங்கள் சொன்னபடி ஒரு கோடி கையெழுத்தை வாங்கத்தான் போகிறோம் அந்த ஒரு கோடி கையெழுத்திற்கு மொபைல் நம்பரோட அட்ரஸோட பேரோட இருக்கும் சொன்னபடி மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவங்ககிட்ட கொடுக்கத்தான் போகிறோம் அதனால் அதுக்கு ஆதரவளித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தமிழகத்தினுடைய அன்பு சொந்தங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து நம்முடைய பொதுக்கூட்டங்கள் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சியில் ஆரம்பித்து மே இரண்டாவது வாரம் கோயம்புத்தூர் வரைக்கும் நடக்க இருக்கிறது அதற்கும் உங்கள் ஆதரவு கொடுங்க எப்படி ஒரு பொய்யான மொழி அரசியலை வைத்து திராவிட முன்னேற்றக் கழகம் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் உடைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் குழந்தைகளுக்கும் சமக்கல்வி என்பதை உரிமையாக பாரதிய ஜனதா கட்சி நிலைநாட்டி கொடுக்கும் அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி திருமாவளவண்ண சிபிஎஸ்சி பள்ளி நடத்துகிறார் அருள் தெரியாதுண்ணே அவர் அற அழகாக சிபிஎஸ்சி பள்ளி நடத்திக்கிட்டு அழகாக ஒரு ஃபோட்டோவை போட்டுக்கிட்டு அழகாக ரிப்பன் கட் பண்ணிகிட்டு இருக்கார் அவருக்கு இதை பற்றி வழி தெரியுமா திருமாவளவனுக்கு இதை பற்றி என்ன வழி தெரியும் நாங்கள் நீங்கள் சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறீங்கன்னு சொன்னோடனே அந்தர்பெல்ட் அடித்தார் அது வந்துப்பா அது போயிப்பா அது எப்படின்னா என்னை கேட்காமே அவர் ஃபோட்டோவை போட்டுக்கிட்டாங்கன்னாரு அப்புறம் பத்திரி நண்பர்கள் கேட்டீங்க எப்படின்னா உங்களை கேட்காம ஃபோட்டோ போடுவாங்க இல்லைப்பா இல்லைப்பா அந்த ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸே படிக்கலாம் என் ஃபோட்டோவை போட்டுக்கிட்டாங்கனாரு அப்புறம் நண்பர்கள் கேட்டீங்க அண்ணே பாருங்கண்ணே நீங்களே போய் ரிப்பன் கட் பண்ணியிருக்கீங்க குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு அது இல்லைப்பா ரெண்டு குழந்தைகள் தான் படிக்கிறாங்க ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்னை பொறுத்தவரை இந்த மும்மொழி கொள்கையில் அவர் பேசுவதற்கான திராணி அன்னைக்கு இழந்துட்டாங்க பொய்பேசி பொய்ப்பேசி அந்த திராணி இழந்துட்டாங்க எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்குன்னா ஒரு சிபிஎஸ்சி பள்ளியில் குறிப்பாக மூன்றாவது மொழியாக கட்டாய ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கி தமிழக மக்களுக்கு லெக்சர் எடுத்துகிட்டு இருக்காங்க இது குழந்தை இருக்கக்கூடிய ஒரு ஒரு தந்தை தாய்க்கும் இந்த அருமை புரியும் எல்லாரும் வீதியில் இருக்கிறாங்க இன்னைக்கு ஏன்னா அந்த குழந்தைக்கு உரிமை வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கிறாங்க அந்த குழந்தை அடுத்த கட்டம் செல்ல வேண்டுமென்றால் தாய்மொழி தமிழில் பயிற்று மொழியாக கற்றுக்கணும் ஆங்கில மொழி கூட இருக்கணும் இன்னொரு மொழியை தெரிஞ்சுக்கணும் இதான் மூன்று மூன்று மொழி கொள்கைன்னு நம்ம சொல்கிறோம் இதை திருமாவளவண்ணை ஏன் எதிர்க்கிறான்னு எனக்கு இன்னுமே புரியலை அதனால் இந்த கையெழுத்து இயக்கத்தில் நம்முடைய வெப்சைட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த போலி அரசியல்வாதிகளுடைய முகத்தை தோளுறுத்து கொண்டிருக்கின்றோம் அவங்க பொண்ணை பொய் அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்கள் எல்லாமே அதனால் எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் இது வெற்றி தான் இது யாருமே எடுக்காத ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி தைரியமாக எடுத்திருக்கிறோம் தமிழக மக்களை நம்பி அதற்கு ஆரம்பமே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எழுச்சியோடு மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க நாங்கள் மே கடைசி வரை இதை வச்சிருக்கோம் அதற்கு முன்பாகவே ஒரு கோடி கையெழுத்து என்பதை எங்களுக்கு கிடைத்துவிடும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது சார் பாஜக அரசு தமிழ் வளர்ச்சிக்கு வந்து கல்விக்குன்னு நியாயமான நிதி அளிக்கலாம் கனிமொழி கனிமொழி அக்காக்கு அது ஒரு ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்கண்ணா செலக்டிவ் அமினிஷியா அப்படிம்பாங்க செலக்டிவ் அம்னேஷியானா அப்பப்போ அதை மறந்துடுவாங்க சூர்யா ஒரு படத்தில் நடிச்சிருப்பார் அப்பப்போ மறந்துடுவாங்க என்ன நடக்குதுன்னு ஸோ கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினாலு மறந்தாச்சு அந்த எட்டு வருஷத்தை கனிமொழி அக்கா பிரெயினில் செலக்டிவ் அமினீஷியா ஆகி போச்சு இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அதாவது இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து பதினான்கு காங்கிரஸ் ஆட்சியில் திமுக அங்கம் வகிக்கும் பொழுது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு இவங்க கொடுத்த பணம் ஆறுநூற்றி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவ் கரோட் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு தமிழ் வளர்ச்சிக்கு அவங்க கொடுத்த பணம் எழுபத்தஞ்சு கோடி இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அன்றைய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்கள் நூற்றி எழுவது பரிந்துரையை பார்லிமெண்ட்டில் வைக்கிறார் எதுக்குன்னா ஹிந்தி எப்படி வளர்க்கிறது இன்றைக்கி அதே பா சிதம்பரத்தை கூப்பிட்டு சென்னையில் மீட்டிங் போடுறாரு அவர் மேடையிலேறி ஹிந்தி திணிப்பை பற்றி பேசலாம் இந்த கொடுமை எல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டத்திற்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார் இன்னைக்கு அதே கனிமொழியா காட்ட நான் கேட்குறேன் அக்கா அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குனீங்களே வெறும் எழுபத்தஞ்சு கோடி தானே தமிழுக்கு ஒதுக்குனீங்க அதுக்கு பதில் இல்லையே உங்களுடைய ஆட்சியில் நீங்கள் செஞ்ச தவறு தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு சின்ன திரும்ப கிள்ளி போட்டீங்களா இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கஷ்டப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார நிலையத்தை ஓப்பன் பண்றாரு தமிழ் இருக்கையை நிறுவனாரு காசி தமிழ் சங்கமம் நடத்துகிறாரு இது பிரதமர் மோடி அவர்கள் கடினப்பட்டு தமிழகத்தை தமிழகத்திலிருந்து தமிழர் உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறார் ஆனால் கனிமொழி அக்கா அவர்கள் செலெக்டிவ் அமுனிஷியாவில் இருக்கிறார் அவர்களுக்கு யூபிஏ டைமில் நடந்ததெல்லாம் மறந்து போச்சு இன்னைக்கு உட்கார்ந்து அரசியல் காரணத்திற்காக என்னுடைய அருமை அக்கா கனிமொழி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார் அதை ஒரு இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்டென்ட் பண்ணாங்க இப்போ மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த டேட்டு முடியுது அதனால தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம் இது மக்களை பயன்படுத்தி அது இவ்வளோ நேரம் ரூம் போட்டு யோசிச்சு இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சாங்களானே நான் முதல்ல வந்து பத்து நாள் அந்த கேள்வியை இருக்கேன் ரூம் போட்டு இன்றைக்கி தான் தமிழக அரசு கண்டுபிடிச்சதா ஓ இதனால் தான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துகிறோம்னு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களா நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் எப்போ நடத்தணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலக்கெடுவு முடியும் பொழுது எங்களுடைய கடமை மக்கள் முன்னாடி நாங்கள் சொல்லுவோம் எப்படி இந்த பாராளுமன்ற வரைமுறை இருக்கும் தொகுதி வரைமுறை எப்படி இருக்கும் எத்தனை சீட் அதிகமாகும் சொல்வது எங்களுடைய கடமை அது மக்களுடைய உரிமை நாங்கள் சொல்றதுல தப்பு இருந்தால் நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துங்க நாங்கள் சொல்வதே ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்காது புரோரேட்டா பேசஸ் இன்றைக்கி எவ்வளோ இருக்கும் நாளைக்கு எவ்வளவு இருக்கும் அதிகமானால் கூட தமிழகத்திற்கு அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் வரும்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் எதுவுமே இல்லாமல் அனைத்து கட்சி கூட்டம் இப்போ தேவையா என்ன காரணம் நாங்கள் பார்லிமெண்ட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று எப்பொழுது சொன்னமோ நீங்கள் கேட்டீங்க பத்திரிகை நண்பர்கள் அண்ணே இப்போ திமுகவுடைய ஆட்சி ஒரு வருஷம் குறைப்பீங்களான்னு கேட்டீங்க அப்போ உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வருதான் அதற்கு விளக்கம் கொடுத்து இந்தியாவில் எல்லாருமே ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏற்றுக்கிட்டாங்க அதே போல் தொகுதி வரைமுறை வரும்பொழுது நாங்கள் சொல்லுவோம் நீங்களாக கற்பனை பண்ணி அந்த கற்பனை குதிரைகளை அவிழ்த்து விட்டு இல்லை முப்பத்தொம்போது வந்து எட்டு குறைஞ்சிரும் முப்பத்தொன்று நீங்களாக சொல்கிறீங்க எட்நூற்றி நாற்பத்தி எட்டு வரும் பொழுது தமிழகத்திற்கு பன்னெண்டு குறைஞ்சிரும் நீங்களே சொல்கிறீங்க நாங்கள் சொன்னோமா நாங்கள் சொன்னது ப்ரோரேட்டா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம் என் பக்கத்து மாநிலத்தில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்றாரு என்னையா மூன்று மொழி என் ஊரில் குழந்தைகள் பத்து மொழி படிக்கணுங்கிறார் என்றை காலையில் பார்த்தீங்களான் சந்திரபாபு நாயுடு சொல்கிறாரு அதென்ன ஒரு மொழி ரெண்டு மொழி படிக்கிறது பத்து மொழி படிக்கணும் ஆந்திரால் ஆங்கில மொழியிலிருந்து தாய்மொழி தெலுங்கில் கற்றல் மொழியாக இருக்கும் உலக மொழிகள் நான் கற்றுக் கொடுக்குறேன் அவங்க வந்து அதனால தான் சத்திய நடையலாலருந்து பாருங்கள் உலகத்தில் இன்னைக்கு ஆந்திரப்பிரதேசில் இருக்கிறவங்க அளவுக்கு சாதித்து காட்டி கொண்டிருக்கின்றார்கள் தமிழர்களை போல இன்னைக்கு ஒரு ஜென்ரேஷன் ஆஃப் தமிழ் நம்ம ஊருட்டு வெளியே போயிட்டாங்க ஃப்ரான்சிஸ்கோவில் பே ஏரியாவில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றாங்க அடுத்து ஆந்திராக்காரன் நடத்த பிடிப்பான் ஏன்னா தொலைநோக்கு பார்வையோடு சென்று கொண்டிருக்கின்றார் நாம் இன்றைக்கி இருந்து பழைய பஞ்சாங்கத்தை பேசி கொண்டிருக்கின்றோம் எப்படி நம்ம உலக தாழ்வும் இதெல்லாம் முதலமைச்சர் பார்க்கணும் ஆந்திரப்பிரதேஷனுடைய முதலமைச்சர் தைரியமாக சொல்கிறார் எனக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் என்ன பள்ளி கல்வியை ஆங்கிலத்தில் மாற்றிட்டு போயிட்டார் நான் இன்னைக்கு பத்து மொழியில் மாற்ற முயற்சிக்குங்கிறேன் இது ஒரு அறிவுபூர்வமான சமுதாயம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் இவங்க மொழியை வச்சு இல்லை நான் கற்றுக் கொடுக்க மாட்டேன் மொழியை தடுப்பதற்கு இவர்களுக்கு உரிமையே இல்லை மக்கள் அதுக்கு ஓட்டே போடணும் அடுத்து என்ன சட்டை போடணும்னு சொல்லுவாங்களா நம்ம எல்லாரும் காலில் வெள்ளக்கிழமை சட்டை தான் போடணும் கருப்பு கலர் சட்டை போடக்கூடாதுன்னு அடுத்து ரூல் போடுவாங்களா இல்லை காலையில் என்ன சாப்பாடு சாப்பிட்ணும் சொல்லுவாங்களா இல்லை எந்த விதமான வண்டி ஓட்டணும் பஸ்ஸில் எந்த சீட்டில் உட்காரணும்னு சொல்லுவாங்களா அதே போல தான் இருக்குது மூன்றாவது மொழி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது அதே போல தான் இருக்குது நாங்கள் கட்டாயப்படுத்துலையே மூன்றாவது மொழி ஒரு மொழி படியுங்க பிடிச்ச மொழியை படிங்க நீங்கள் படிக்கலைன்னா இந்தியா ஃபுல்லாக படிப்பாங்க அப்போ தமிழ்நாடு நாம் மட்டும் ரெண்டு மொழி படிச்சுக்கிட்டு படிக்காமல் இருப்போம் இருபது ஆண்டுகள் கழித்து நம்முடைய நிலைமை என்னாகும் நாம் மட்டும் தனித்தீவாக தமிழகத்தை ரிப்பப்ளிக் ஆஃப் தமிழ்நாடு டிக்ளேர் பண்ணி இங்கேயே இருந்துக்கலாமா பக்கத்தில் ஆந்திராவில் பத்து மொழி என்று பேசி கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாதிரி ஏன் ஆக்கப்பூர்வமான அரசியலை மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவங்க எடுக்க மாட்டான் எனக்கு புரியலைங்க இது ஒரு செல்ஃப் டிஃபீட்டிங் கோல் திருமாவளவன் அவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திட்டு அண்ணன் முதல்ல கேள்வி கேட்டேங்க இன்றைக்கி பதில் சொல்கிறார் இந்த மாதிரி அக்கா கனிமொழி அவர்களுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன் கனிமொழி கருணாநிதி அக்காவுனுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசன் உலகத்தரம் வாய்ந்த நாட்டில் அவர் படிச்சுட்டு இருக்கார் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுனுடைய மகன்கிட்ட போய் நீங்கள் தமிழ் மட்டும்தான் படிக்கணும்னு கேட்பீங்களா சிங்கப்பூர் சிட்டிசனில் அத்தனை மொழியை கனிமொழி அக்காவுடைய பையன் படிப்பான் ஆனால் அக்கா மட்டும் மைக் எடுத்து இல்லை தமிழ்நாட்டில் குழந்தைகள் இரண்டு மொழி தான் அப்படி பேசுற அக்கா ஏன் கனிமொழி அக்காவுடைய பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து ரெண்டு மொழி படிச்சு வைக்கல இன்னைக்கு மொழியை பற்றி அவ்வளோ பேசுகிறாங்களே நாங்கள் பெரியாருடைய பேத்தின்னு சொல்கிறாங்க கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள்னு சொல்கிறாங்களே ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசனாக ஒரு நாயம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் என்ன ஒரு நாயம் நாங்களும் கேட்போமில்ல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என் பையன் கிட்ட சொன்னா அப்பா ஏழாவதுல உன ட்ரை பண்ணி பார்க்கறேன் பிரெஞ்சு படிப்பான்னு நான் சொன்னேன் எங்கள் உங்கள் குழந்தைக்கு ஒரு நாரம் அதனால தான் இதை சம கல்வின்னு சொல்கிறோம் எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு அப்படின்னு தான் நீ பேன் பண்ணு தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயுமே மூன்றாவது இல்லைன்னு பேன் பண்ணு பிரைவேட் ஸ்கூலில் பேன் பண்ணு சிபிஎஸ்சியை பேன் பண்ணு உள்ள விடாத எதுக்கு நீ இரண்டு விதமான மக்களை உருவாக்குற அதான் எங்களுடைய அடிப்படை கேள்வி இரண்டு விதமான மக்களை எதற்காக உருவாக்கின்றாய் என்பதை அடிப்படையில் கேட்கணும் இரண்டு விதமான சமுதாயத்தை நம்ம உருவாக்குறோமா

அப்போ என்ன அர்த்தம்னா மக்கள் இங்கே தடுத்தா கூட ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி கையெழுத்து போட போகிறாங்க இங்கே தான் நீ தடுப்பேன் ஏன்னா வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஓடிபி ஜென்ரேட் பண்ணணும்னா ஏன்னா ஒரு மொபைல் நம்பர் ஒரு கதை அலோட் நீங்கள் ஒரு மொபைல் ஏன்னால் மொபைல் நம்பரோடு நாங்கள் வந்து அவ்வளோ ஆத்தென்டிக் டேட்டாவோட பிரசிடென்ட்டுக்கு கொடுக்குறோம் நாளைக்கு பிரெசிடென்ட்டுகிட்ட கேட்கக்கூடாது சும்மா நீ நடந்து போய் பத்து கையெழுத்த நீயே போட்டு வந்தையான் பிரெசிடென்ட்டுக்கு வி வாண்ட் டு கிவன் ஆத்தென்டிக் டேட்டா அவங்க கமிட்டி போட்டு ஆராயிட்டோம் எங்கள் டேட்டாக்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டே அதனால் ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நீங்கள் ஜென்ரேட் பண்ணால் உள்ளே போகலாம் அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு லட்சத்தை தாண்டுதுன்னா மக்கள் ஏதோ ஒரு விதத்தில் போட வர்றாங்க ஏன்னா அந்த மொழி வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மொழி இருக்குது அது தமிழில் தான் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு வேண்டும் என்றால் தெலுங்கு மலையாளம் கன்னடத்துக்கு மாற்றிக்கலாம் ஸோ எல்லோரும் அதை அக்சஸ் பண்ணுறதுக்கு வழிவகை செஞ்சுருக்கிறோம் ஆங்கிலத்தில் இருக்குது அதனால என்னை பொறுத்தவரை இவங்க என்ன கெடுபிடி போட்டாலும்

அது ஐநூத்தி நாற்பத்தி மூன்று சொன்னே அந்த விஜய் கட்சி சார்பாக வந்தவர் அப்புறம் ஐநூத்தி நாற்பத்தி இன்னொரு தலைவர் வந்து நானூத்தி ஐம்பத்தி மூணே பேசிய முடிச்சிட்டார் அஞ்சு நிமிஷம் அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் அது நானூத்தி மூணு இல்லைனே நாற்பத்தி மூணு நேற்று அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து சில தலைவர்களுக்கு இந்தியாவில் எத்தனை எம்பிக்கள் இருக்காங்கன்னே தெரியல அன்னை அந்த பத்திரிக்கையாளர் பண்ணதெல்லாம் பார்த்து எனக்கே ஆச்சரியம் எங்க நாற்பத்தி மூன்று பேர் எம்பிக்களாக இருக்காங்கன்னு தெரியாமையே சில கட்சி வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து வடபஜி போண்டா சாப்பிட்டு டீ குடிச்சு மோடிஜியை திட்டதெல்லாம் திட்டிட்டு பிஜேபியை திட்டதெல்லாம் திட்டிட்டு கிளம்பி வீட்டுக்கும் போயிட்டாங்க இதுதான் அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய லட்சணம் இதானுங்க சொல்லிருக்காங்கல்ல அதாவது கருத்து சுதந்திரத்துக்கு மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றம் அவங்க போட்டிருக்கிற கார்ட்டூன் செரி என்று கார்ட்டூன் நீக்கணும் இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நாங்கள் கார்ட்டூனை நீக்கிறேன்னு சொன்னால் அடுத்த நாள் காலையில் அவங்களே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நான் கார்ட்டூன் நீக்க மாட்டேன் என் கருத்து சுதந்திரம் என்று அடம் பிடிச்சாங்க விகடன் குழுமம் இன்னைக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க நீ கார்ட்டூனையும் நீக்கு அதே போல் மத்திய அரசு அவங்க போட்டிருக்க கெடுபடியும் நாங்கள் நீக்கிறோம் ஸோ கார்ட்டூன் நீக்க நாங்கள் இதை முதல்லே செஞ்சிருக்கணும் முதல்லே செஞ்சுஞ்சால் பதினஞ்சு இருபது நாட்கள் எதற்காக அவங்க வெப்சைட் பிளாக் ஆகி நீக்குது இன்னைக்கு ஆனந்தபடன் அவர்கள் நான் கார்ட்டூனை நீக்காமல் கருத்து சுதந்திரத்தை நான் காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொன்னா நான் ஏற்றுக்கிறேன் அப்போ நீங்கள் வெளியிட்ட காட்டூன் தவறு என்பதை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அவங்க சுட்டு காட்டியிருக்கிறாங்க இது முதல்ல பண்ணிருக்கலாம் இதை தான் நாங்கள் கேட்டோம் இருபத்தி நான்கு மணி நேரம் மக்கள் நாங்கள் நிறைய பேர் கேட்கும் பொழுது அப்பயே நீங்க நீக்கிருக்கலாமே இன்னைக்கு பதினைந்து இருபது நாட்கள் உங்களுடைய வாசகர்களுக்கு தானே பிரச்சனை ஏன் செய்யணும் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போய் உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கலையே கார்ட்டூன் நீங்கள் நேத்தே இருந்தா நம்ம நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸே பர்மிஷன் கொடுத்துருப்பாங்களே நீங்கள் கோட்டுக்கே போக வேண்டாமே

We'll be right <laughs> back.